நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த நாம் எடுக்கும் முயற்சியில் கவனமாக இல்லை என்றால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்று இந்த கதையில் பார்க்கலாம். கணேசன் தன் இளமை காலத்தில் தன் இஷ்டம் போல வாழ்ந்தவன். அதனால் வம்பு வழக்கு பல தடவை பார்த்ததுண்டு. கல்யாணத்திற்கு பிறகு அவன் மனைவியின் பேச்சுக்கும் கோபத்திற்கும் பயந்து தன்னுடைய குணத்தை மாற்ற முயற்சித்தான். ஆனாலும் அவன் முன்பு பண்ணிய சேட்டைகள் எல்லாம் சாட்டையாக மாறி அவனை திரும்பவும் அதே வாழ்க்கைக்குள் தள்ளியது. அதனால் அவன் மனைவி கோபித்து கொண்டு அவள் அம்மா வீட்டிற்கு சென்றாள். தன் மனைவி வீட்டில் இல்லாத நேரம் தன்னுடைய வீட்டில் அவன் மட்டும் தனிமையில் படுத்துக்கொண்டு முன்பு செய்த அனைத்து தவறுகளையும் ஒவ்வொன்றாக நினைத்து பார்த்தான். அந்த பாவமெல்லாம் தான் இன்று என்னை பழிவாங்குகிறது, அதற்கு அவளும் சேர்ந்து கஷ்டப்படுகிறாள் என தன் மனைவியை நினைத்து வருத்தப்பட்டான். 5 நாள் கழித்து கணேசனின் மனைவி அவன் வீட்டிற்கு திரும்பி வந்தாள். அவளிடம் அவன் எதுவும் பேசாமல் வெளியே சென்றான். அன்றிலிருந்து வேலை முடிந்தவுடன் வீடு, வீட்டிலிருந்து வேலை என்று வெளியில் வேறு எங்கும் போகாமல் தன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றியதும் அவன் வாழ்க்கையும் மாறியது. அவனுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே கரைந்தது. அவன் மனைவி கர்ப்பமானாள். அடுத்தடுத்து 2 பெண் குழந்தைகளாக பிறந்தது. கணேசனுக்கு இன்னும் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேர்ந்தது. அவன் சம்பாதிக்கும் பணம் அவ்வளவாக போதவில்லை. அதனால் வேறு ஏதாவது தொழில் செய்யலாமா என யோசித்தான். ஒன்றும் யோசனைக்கு வரவில்லை. அவன் ஊரில் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்த்து சம்பாதித்து வீடு கட்டி நல்ல வசதியாக இருப்பதை யோசித்து பார்த்தவன், நானும் வெளிநாடு போகட்டுமா என அவன் மனைவியிடம் கேட்டான். அவளும் சரி என்று சொல்ல எப்படி யார் மூலமாக போவது என விவரத்தை தேடினான். அப்போது அவன் சொந்தக்காரன் ஒருவன் கணேசனிடம் எனக்கு தெரிந்த ஆள் இருக்கு என்று ஒருவனிடம் கூட்டிச் சென்றான். அவன் கணேசனுக்கு நம்பிக்கையானவனாக தெரிந்தான். வெளிநாட்டுக்கு செல்ல ஒரு ஆளுக்கு 75,000 ஆகும் என சொன்னதால் கணேசன் தன் மனைவியின் நகைகளை அடகு வைத்தும் கடன் வாங்கியும் அவனிடம் பணத்தை கொடுத்தான். கணேசன் வெளிநாடு செல்வது அந்த ஊரில் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. அவனிடம் சண்டை போட்டவர்கள் கூட, என்ன கணேசா, நீ மட்டும் வெளிநாடு போற, எங்களையும் கூட்டிட்டு போ, சின்ன வயசுல ஏதோ ஊதாரித்தனமா தெரிஞ்சிட்டோம், அதெல்லாம் இப்ப மனசுல வச்சுக்காம எங்களுக்கும் ஏதாவது உதவி பண்ணு என கணேசனிடம் அவர்கள் கேட்டதும், நம்மிடம் சண்டை போட்டவர்களே தானாக வந்து பேசுகிறார்கள் என்று கணேசன் அவர்களிடம் நன்றாக பேசினான். பிறகு அவன் பணம் கட்டியவனிடம் எல்லோரையும் அறிமுகம் செய்து வைத்தான். கணேசன் அவனுடன் சேர்ந்து 30 பேரை அழைத்துச் செல்ல ஆள் சேர்த்தான். கணேசனிடம்தான் அனைவரும் பணத்தை கொடுத்தனர். அவன் அந்த பணத்தை எல்லாம் அந்த ஏஜென்ட்டிடம் மொத்தமாக கட்டிவிட்டான். அவன் இன்னும் 10 நாட்களில் உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் வந்துவிடும் என்று சொல்லி எல்லோரையும் தயாராக இருக்கச் சொன்னான். கணேசனை அந்த ஊரில் எல்லோரும் பாராட்டினார்கள். ஆனால் 10 நாட்களுக்கு மேலாகியும் டிக்கெட் வரவே இல்லை. சந்தேகப்பட்ட கணேசன் அவன் பணம் கொடுத்த ஏஜென்ட்டை தேடி போனான். அவன் அங்கு இல்லை. அதனால் கணேசனுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் கொஞ்சம் பயத்துடனே தன் ஊருக்கு வந்து நடந்ததை சொன்னான். ஆனால் அவனை யாரும் நம்பவில்லை. பணத்தை நாங்கள் உன்கிட்ட தான் கொடுத்தோம், அவனை யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நீயும் அவனும் சேர்ந்து தான் எங்களை ஏமாத்திட்டீங்க, நீ தான் பணத்தை திருப்பி தரணும் என்று கணேசனை அடிக்கடி தொந்தரவு செய்தனர். என் பணமும் தாயா போச்சு என கணேசன் சொன்னாலும் ஊரே அவனுக்கு எதிராக மாறியது. அதனால் தன் மனைவியை அவளுடைய அப்பா வீட்டிற்கு போகச் சொல்லிவிட்டு அவன் தலைமறைவாகினான். கணேசன் மேல் அனைவரும் போலீசில் புகார் அளித்தனர். போலீஸ் தேடுவதை அறிந்த கணேசன் சரணடைந்தான். தானும் பணத்தை கொடுத்து ஏமாந்தவன்தான் என்று சொல்லி சரணடைந்ததால் அவனை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி 3 மாத சிறை தண்டனை கிடைத்தது. பணத்தையும் கொடுத்து இருந்த வேலையையும் கெடுத்து சிறை தண்டனைதான் அவனுக்கு பரிசாக கிடைத்தது. பண விஷயத்தில் யாரையும் முழுதாக நம்ப வேண்டாம். அதிக தொகையை வசூலித்து ஒருவனிடம் கொடுக்கும் வேலையையும் செய்ய வேண்டாம். இதில் கவனமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை நிம்மதியாகவே இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.